Hi friends, good evening. இதான் ரித்திகா ராக்ஸ் ஃபேமிலி. கருநாள் முடிஞ்சிட்டு மறுநாள் வந்து அமாவாசைங்களா. அப்புறம் எங்கள் சித்தப்பா எங்கள் சித்தியை பார்க்குறதுக்காக நாங்கள் துருவம் போயிருந்தோம். எங்கள் சித்தி வீடு வந்து மாட்டிட்டாங்க. முன்ன இருந்த வீடு வந்து ராசி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ மாற்றி இருக்க சொன்னாங்க. ஜாதகத்தில் மாற்றிருந்தாங்க. எங்கள் ரித்திகாவுக்கு ரொம்ப சந்தோஷம் வீடு மாற்றினோம். அங்கே அவளுக்கு விளையாடுற மாதிரி முன்ன இருந்தது சின்ன வீடுங்களா, அதுக்குள்ளேயே விளாண்டுட்டு இருப்பா. இது நல்லா டான்ஸ் போட்டுட்டு ஆயா சூப்பராயா ஆயா சூப்பராயா அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருந்தா. வெளியே பால்கேணி இருந்துச்சுங்களா, அதுலேயும் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் போன நேரம் வந்து அன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால தடபுடலாக சாப்பாடு சமைச்சு படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் சித்தி சித்தப்பாவை பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எங்களை ரித்திகா அவங்க அப்பா வெளிநாட்டிலேருந்து வந்ததுலேருந்து வாங்க வாங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி தான் போயிருந்தோம், டைம் இருந்துச்சுன்னு. அப்புறம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி அப்புறம் வந்துட்டோம். வர வழியில் வந்து ஏகேடியில் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு சும்மா உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உள்ளே போனால் வந்து ஸ்ட்ராபெரி அன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக வந்துருந்ததுங்களா. ரித்திகாவுக்கு அது ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு அப்படியே சும்மா உள்ளே 2-3 ஷோ மட்டும் உள்ளே போய் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வந்துட்டோம். திங்ஸ் அதிகமாக வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவளுக்கு உண்டானதை மட்டும் அவள் வாங்கிட்டு வெளியே வந்துட்டான். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, பழம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால் 3 பாக்கெட் நாங்கள் வாங்கிட்டோம். பாப்பாவே சாப்பிட்டா 3மே. ஏன்னா அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால பாப்பா சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் சரி இப்போ வர வழியில் தான் சின்ன சேலத்தில் எங்கள் அக்கா இருக்காங்களா, அப்புறம் அங்கே போனால் தம்பியை பார்த்துட்டு அப்படியே வந்தோம். அவன் ஃபேஸ் வந்து கட் பண்ணி தான் நான் வச்சுருப்பேன். இன்னொரு நாளைக்கு நான் வந்து தெளிவாக உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த பழைய மிஷினை போட்டுட்டு நாங்கள் புது மிஷின் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பழைய மிஷின் வந்து 1500 ரூபாய்க்கு தான் வச்சுருந்தாங்க. ஆத்தூரில் தான் மாற்றினோம். பெரிய மிஷினாக வந்து வாங்கிட்டேன். ஏன்னா ஒரு சேரீ ஓரம் அடிக்கிறதுக்கே வந்து 20 ரூபா 40 ரூபான்னு வாங்குறாங்களா, எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருந்துச்சுன்னு என்கிட்ட பழைய மிஷின் இருந்துச்சு, அதை போட்டுட்டு மாமா எனக்கு புது மிஷின் பெரிய மிஷினே வாங்கி கொடுத்தாங்க. அதை வாங்கி தான் கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் நான் தைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கே பாதி திட்டு விழுந்துட்டுருக்கு. உங்கள்கிட்ட மிஷின் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நாங்கள் வாங்கியிருக்க பெரிய மிஷின். வெள்ளை கலர் ரோப் வச்ச மாதிரி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு பிடிக்கல. கார்னரில் எங்களுக்கு எல்லோ கலர் வேணும்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் புது இந்த மிஷின் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரித்திகா இருந்துட்டு அவங்க ஆயாக்கிட்ட சோஃபா வேணும்னு சொல்லியிருந்தாங்களா, நாங்கள் பொங்கலுக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தோம். அந்த கடையில் வரும் வரும்னு சொன்னாங்க, கடைசியில் கொடுக்கவே இல்லை. சரி அப்புறம் அட்வான்ஸ் கொடுத்ததை வாங்கிட்டு நாங்கள் இன்னொரு கடைக்கு போய் பார்த்தோம். அவன் வந்து கூட்டு ரோட்டுகிட்ட சின்ன சேலத்துக்கிட்ட குடோன் இருக்குது, அங்கே போங்க கிடைக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரி அங்கே போனோம். எல்லாமே வந்து அவங்களே ஓனாக வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வேணும்னாலும் நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அங்கே போயிட்டு நீங்கள் நேரடியாக பார்த்து வாங்கிட்டு வரலாம். டேபிள்லேருந்து டைனிங் டேபிள், பெட்டு எல்லாமே வந்து ஓனாக வந்து அவங்க வந்து உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. நான் உள்ளே போய் குடோனுக்குள்ளே காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு யாராவது வேணும்னா நீங்களும் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்கிக்கோங்க. நீங்களே விலை கம்மி பண்ணி வாங்கிட்டு வரலாம். ஏன்னா இப்போ இந்த சோஃபா நாங்கள் வாங்கினது வந்து 13,000 ரூபா. ஆனால் இங்கே வந்து வாங்கினால 8,000க்கு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். எந்த சோஃபா அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கோம். பெருசு. இது வந்து 8,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒர்த்தபிள் தான் சொல்லி சொன்னாங்க. நாங்களும் உள்ளே போய் அங்கே போய் பண்ணுற இடத்துல வந்து பார்த்துட்டு வந்து தான் நாங்கள் வந்து வாங்கினோம். பின்னாடி குடோன் இருக்குது.
இவ்வளவு பெரிய வீடியோ பார்ப்பாங்களா யாராவது ஃபஸ்ட்டு?
பார்ப்பாங்களே, நீங்களாம் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு வாரத்துக்கு உண்டான வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமேலுக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு பாப்பா வந்து சாம்பார் வடை கேட்டால், அவளுக்கு சாம்பார் வடை வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் 1 வீக்குக்கு நடந்த வீடியோ. நான் வந்து போடலை ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ, அதனால தான் உங்களுக்கு ஒரே வீடியோவாக போட்டுட்டேன். பாய்.